போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எனது அறிவெனுமோர் சுடர்களே பூரணமதியை முன்னமே திண்டிற்று ஒளிவெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடமுழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் ஏழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை ஆறாம் தேய்பிறை இரவு ஒன்பது மணி வரை ரோகிணி விண்மீன். நாளை காலை ஐந்து மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது திருக்குறள். கொடுத்தும் கொடல் வேண்டும் அன்ற அடுத்திருந்து மானாத செய்வான் பகை. புரட்டாசி திங்கள் மகளோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. அள்ளி நீள்வயல் சூழ்ந்த அரிசிலி அடகலை காளி நலஞான சம்பந்தன் நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மைச் சூழ்ந்த அமரர் தொழுது ஏத்த வல்ல வானுலகு எய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல் ஏழு கொலாம் அவர் ஆளுமுலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழற்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறுமிதிராதவழி ஆகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊறு மரப மொழிகுள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கனகமென விளங்கு காளத்தி மலையே. மங்கையர்க்கரசியார், நேசநாயனார், திருக்கோட்டியூர் நம்பிகள், மச்சமுனி, திருநாளைப்போவார், கண்ணபிரான், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. தாயவளாய் தந்தையாகி சாதல் விரத்தில் இன்றி போயகலாமைத்தன் பொன்னடிக்கனை பொருந்த வைத்து வேயவனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நாயகனாட்கிடம் ஆவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூ வினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி முளத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர்.
அருட்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் இருபத்தேழு. உன்னும் உணர்வுக்குணர்வாய் எனக்குண்மை தந்தாய், மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய், விண்ணும் குருவாய் அடைந்து உன்னருள் வேணவித்தாய், என்னென்றுரைப்பேன் இன்கருணை இருந்தவாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழலாம் புகழ் மாலை கொண்டு இறைவானின் மலர்த்தாள் மகிழ்ந்து போற்றின் ஊழ்வினை அலைக்கழிக்காது என உந்தன் திருத்தாளை என்னும் அன்பர் சூழ வந்த இடர் போக்கித் தூயர்தம் துணையாலே தொழுது நின்று வாழ் செய்யும் ஐம்புலன்கள் பற்றிடாது உனது அடி பற்றியிட அருள்வாய் நீயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயலாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகன் ஐம்புலன்கள் கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தீதன பேதையர் தம்மொடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடு மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனைவிழும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமுறும் பரதாரும் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் திருமடத்தன்பர் ஆரிச்சாமி, மேனாள் பேராசிரியர் செல்லாத்தாளின் மகன் கதிரவன், பள்ளி மாணவன் ராகுல், இலக்கியவியல் கீதாவின் அண்ணன் மோகன்ராசு, தீபாவின் அண்ணன் தோழன் சங்கீதா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பலநாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவையிணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும் திருநாளைப்போவார் குருபூசை வழிபாட்டிலும் பேரூரடிகளார் நூற்றாண்டு நிகழ்வுகளிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.